வேத வசனத்தின்படி நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது நாம் பாவங்கள் நீங்கி சுத்தமாக இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து யாவையும் செய்து முடித்து விட்டார். இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்து யாவையும் செய்து முடித்து விட்டார், அவருடைய இரத்தத்தினால் நாம் சுத்தமானோம், அவர் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி போட்டு விட்டார், நம்முடைய சாபங்களை எல்லாம் சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அப்ப நம்ம எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு சாபங்கள் இல்லாமல் இருக்கிறோமா? இன்னைக்கு பாவங்கள் இல்லாமல் இருக்கிறோமா? அப்ப இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்தது எதற்காக? அப்போ இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலை பண்ணும்படியாக, ஏனெனில் நமக்குள் இருக்கிற அந்த ஜென்ம பாவ சாபங்கள் ஆதி பெற்றோர்கள் மூதாதையர்கள் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக பலியாக வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ம- மற்ற ஜீவன்களுடைய இரத்தங்களினால் பாவம் நிவர்த்தி செய்யப்படாது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால்தான் உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்க முடியும். பிதாவாகிய தேவனுடைய கோபத்திலிருந்து நாம் மீண்டும் அவருக்கு நாம் மகிமை செலுத்த முடியும், நாம் பரிசுத்தமாக்க முடியும் என்று சொல்லி நாம் யாவருக்காகவும் அவர் மரித்தது உண்மை, அவர் உயிர்த்தது உண்மை, அவர் நம்முடைய பாவங்களுக்காக அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டது உண்மை. ஆனால் இன்னைக்கு பாவத்தில் இருக்கிறோமா அப்படின்னு சொன்னால் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் நினைவு கூர்ந்து பாவம் நம்மை அணுகாதபடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ஆமென். பாவம் என்னைக்குமே இந்த பூமியில உண்டு. பிசாசானவன் இந்த பூமியில இருக்கிற நாட்கள் வரைக்கும் பாவம் உண்டு. பாவம் என்றால் பிசாசு. பிசாசு இந்த பூமியிலே அவனுக்கென்று குறிக்கப்பட்ட அந்த நாட்கள் இருக்க வரைக்கும் பாவம் உண்டு. அந்த பாவத்திற்கு நீங்களும் நானும் எப்பொழுது என்ன பண்ணணும்? இயேசு கிறிஸ்து கழுவி விட்டார் என்ற அசட்டையாய் நாம் இருந்து விடக்கூடாது. விழிப்பாய் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். எனக்கு தேவன் அதை தான் கொடுத்தார். அப்போ நம்ம அவர் நம்முடைய பாவங்களை நீக்கிவிட்டார், அவர் சிலுவையை சுமந்து விட்டார். ஆனா இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு மகிமையான அவருடைய ஜீவனை தந்து நம்மை மீட்டாரே, அந்த பாவத்திலிருந்து நித்திய நித்தியமாய் நாம் விடுதலை ஆக வேண்டும். நாம் அப்படிப்பட்ட ஒரு மகிமையை இழந்து போகக்கூடாது. அந்த தேவனுடைய ஜீவன் நமக்காக பாடுபட்டதை நாம் அசட்டை செய்யக்கூடாது. அப்போ நம்ம அப்படியாக அசட்டை செய்யும்போது நம் பாவம், நம்முடைய பாவம் என்னென்ன காரியங்களை கொண்டு வருகிறது, நம்முடைய பாவம் எந்த தீமைகள் எல்லாம் உண்டு பண்ணுகிறது, அந்த பாவம் எப்படியெல்லாம் உருவாகிறது. இன்னைக்கு நமக்கு தெரிந்த சில பாவம் உண்டு, நமக்கு நல்லாவே தெரியும் இது பாவம், இப்படி செஞ்சா பாவம். ஆனா இன்னைக்கு வேத வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம், சில தெரியாத பாவம் இன்னுமாய் நம்மளை சூழ்ந்து கொண்டே ஆளுகை செய்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. நம்மை ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது.
இன்னைக்கு அந்த பாவத்திலிருந்து இன்னும் விடுதலை பெறவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களோடு கூட சொல்கிறார், இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து விடுதலையாக. ஏனெனில் இந்த பாவத்தினால் என்னென்ன தீமைகள் என்பதை அறியாமல் நம்ம இன்னுமே அந்த பாவங்களிலே இருக்கிறோமாம். அல்லேலூயா. அதையெல்லாம் தான் நாம் பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்வோம் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம். இன்னைக்கு ஆண்டவருடைய இந்த வார்த்தையின்படி தான் இந்த காரியங்களை எல்லாம் பார்க்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே, எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு. அங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், பிதாவாகிய தேவன் அங்க ஏசாயா தீர்க்கதரிசினிடத்துல சொல்றாரு, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாத, எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி. மோசே இடத்துல சொன்னார்ல, நியாயப்பிரமாணங்கள் கொடுத்தார்ல, இருந்தாலும் ஏன் ஏசாயா தீர்க்கதரிசினிடத்தில் ஆண்டவர் இப்படி சொல்ல வேண்டும்? அப்போ என் ஜனங்கள் தொடர்ந்து பாவத்திலே இருக்கிறார்கள், பாவம் செய்து கொண்டே வருகிறார்கள், அவர்கள் பாவங்களை தெரிவி. ஆமென். இன்னைக்கு நீ செய்யறது இந்த பாவம்னு யாராவது சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆமென். யாரும் அதனால சொல்றதும் இல்லை. சபைக்கு சென்றாலும் சரி, அவர்கிட்ட சொன்னா அவர் சபைக்கு வராம போயிடுவாரு. ஆமென். உண்மையா இல்லையா? ஆனால் நான் இப்பொழுது நீங்க இந்த பாவம் செய்றீங்க அந்த பாவம் செய்றீங்கன்னு சொல்ல, நம்ம எல்லாருமே ஒரே பாவம் செய்கிறோம். கர்த்தர் இதை தான் இன்னைக்கு விளங்க செய்து இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து நீங்களும் நானும் விடுதலை பெற வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட உடனே நம் பாவங்கள் எல்லாம் நீங்கிவிட்டது என்று சொல்லி அசட்டையாக இருந்து விடாதீர்கள். இன்னும் பாவத்தில் இருக்கிறீர்கள். அவருடைய ரத்தம் கழுவியது உண்மை, அதுல எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லை. மீண்டும் நம்ம என்ன பண்றோம்? கீழ்ப்படியாமையினால நம்ம துணிகரமா இன்னுமே நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கும்போது பாவத்திலே இருக்கிறோம். கர்த்தர் அதை தான் எச்சரிக்கிறார், பாவம் செய்யாதே. அநேக இடங்கள்ல இயேசு கிறிஸ்து அங்க என்ன சொல்றாரு? நீ பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே. அநேக இடங்கள்ல அற்புதங்களை செய்து உனக்கு கேடு ஒன்று உண்டாகாதபடி பாவம் செய்யாதே. எங்க பெத்ச பெத்சைதா குளத்துல முப்பத்தி ரெண்டு வருஷமா படுத்த படுக்கையா இருந்த ஒரு சப்பானியை அவர் குணப்படுத்தி விட்டு, அவன் அந்த குளத்துல தண்ணீர் கலக்கும் போது அவன் சுகமாயிடுவான்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்து கடைசியாக அவனை கண்டு இயேசுவே அந்த இடத்திற்கு போய் சென்று அவனை குணப்படுத்திட்டு சுத்தமாகுன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பின்னாடி வரும் அதே அதிகாரத்தில், ஐந்தாம் அதிகாரத்தில் வரும், அவனை போய் பார்த்து இனியும் உனக்கு கேடு ஒன்று உண்டாகாதபடிக்கு பாவம் செய்யாதே. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்திருந்தாலும், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருந்தாலும், தேவனுடைய மகிமையை நாம் கண்டாலும் இன்னும் என்ன பண்றோம்? பாவம் செய்கிறோம், அநேக கேடுகள் உண்டாகிறது. அப்போ இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியிடத்திலே கர்த்தர் கூறுகிறார், நீ போய் சொல்லு, என் ஜனங்களுக்கு அவருடைய பாவங்களை தெரிவி. ஆமென். எத்தனை வேத வசனங்கள் கற்பனைகள் கொடுத்திருந்த போதும் பாவங்களை தெரிவி. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நாம் ஒவ்வொருவருடைய பாவங்களை இந்த வார்த்தையின் மூலமாக அறிந்து இனியும் அந்த பாவங்கள் செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மை ஆளுகை செய்வாராக. அல்லேலூயா. சரி, முதலாவதாக நம்ம என்ன தவறுகள் செய்கிறதுனால இன்னுமே பாவத்திலே இருக்கிறோம். என்னென்ன சில தவறுகள் செய்வதனால் எப்படிப்பட்ட பாவங்களில் இருக்கிறோம், அந்த பாவம் அதனுடைய அந்த பாவத்தின் வல்லமை எதையெல்லாம் நம்மை வந்து வஞ்சிக்கிறது, நம்மை அழிக்கிறது என்பதையெல்லாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக எடுத்துக்கொள்வோம், எப்படி முதலாவதாக பாவம் செய்கிறோம். இன்னைக்கு அநேக இந்த காரியங்களை உணர்றதே இல்லை. தேவனுடைய வார்த்தையை கேட்டு, அதாவது வார்த்தையை கேட்டு உணர்வில்லாமல், வார்த்தையை கேட்டு, இன்னைக்கு அநேக வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகள் வாசிக்கும் போதும் சரி, சபைகளிலே கேட்கும் போதும் சரி, மற்ற ஊழியக்காரர்கள் போதிக்கும் போதும் சரி, அதை கேட்கிறோம் இல்லையா? கேட்டும் உணர்வில்லாமல் கை கொள்ளாமல் இருக்கும்போதே நம்ம பாவம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஏன் அப்ப இந்த வார்த்தை நம்மை சுத்திகரிக்கதான் அந்த வார்த்தை கொடுக்கப்படுகிறது. இன்னுமாய் பாவத்தை விட்டு விலகும்படியாக இனி பாவம் செய்யாதே, இதுவரைக்கும் நீ செஞ்ச பாவத்திற்கெல்லாம் நான் பலியாகி விட்டேன், இனி பாவம் செய்யாதே. அப்ப இனி நீங்களும் நானும் பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இந்த நாளிலே தெரியப்படுத்த சொல்கிறார். அப்போ வார்த்தையை கேட்டு வேத வசனத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். மார்க்கு நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிப்போம். மார்க்கு நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அவர்கள் குணப்படாத படிக்கும், அங்க பாருங்க, பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாத படிக்கும். அல்லேலூயா. இப்ப எல்லாருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னா இங்க யாருடைய பாவங்கள் மன்னிக்கவே படல?
புரியுதா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டால் எல்லாருடைய பாவங்களும் க மன்னிக்கப்பட்டது தானே. ஆனா இங்க இயேசு கிறிஸ்தான் சொல்றாரு, சீஷர்களுக்கு உவமையாய் சொல்லும்போது, அந்த நிலத்தின் உவமையை குறித்து சொல்லும்போது, வசனத்தை அங்க சொல்லும்போது, அநேகர் அதை கேட்காமல் மறுதலிக்கும் போது அங்க சொல்றாரு, சீஷர்கள் கேட்கிறாங்க, ஏன் அவர்களிடத்தில் உவமையாய் பேசுகிறீர் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் குணப்படாதபடிக்கும் பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதபடிக்கும், அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் உணராதவர்களாயும் இருக்கும்படி இப்படி சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு சிலர் இன்னைக்கு வேத வார்த்தையை கேட்டும் உணர்வில்லாமல் காணாதவர்களாய் கேளாதவர்களாய் தன்னுடைய போக்குக்கு அவர்கள் நடக்கும்போது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. அதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டது. ஆமென். புரியுதா வித்தியாசம்? அப்ப இன்னுமாய் அவர்கள் எதிர்கொண்டு கர்த்தருக்கு விரோதமாக செயல்படுகிறதுனால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவே இல்லை. இப்ப யாதொருவன் தேவனுடைய வார்த்தையை கேட்டும் உணர்வில்லாமல் செவி கொடாமல் நடக்கிறார்களோ அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதில்லை. ஆமென். அப்போ வார்த்தையை கேட்கலன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? நிச்சயமா பாவம் தானே செய்வான். அந்த பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? அந்த பாவத்திற்கு இனி பரிகாரம் என்ன? இனி இயேசு கிறிஸ்து நமக்காக மரிக்கப் போவது இல்லை. இனி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட போவது இல்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் பாவங்களிலே சாவார்கள். உண்மையா இல்லையா? இதுதான் உணர்வு அடைய வேண்டும். வார்த்தையை கேட்டு உணர்வு அடையலைன்னு சொன்னா நம்ம நினைக்கிறோம் அசிங்கமானதை பார்த்தா பாவம். புரியுதா? எவ்வளவு ஒரு ஆழமான கருத்து. ஒருவனுக்கு விரோதமாக தீமை செய்தால் பாவம், இதெல்லாம் சொல்றோம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை அந்த எந்த நாட்களிலே நீங்கள் வாசித்தாலும் கேட்டாலும் அதை நீங்கள் கவனியாமல் உணர்வில்லாமல் துணிகரமாக அதை விட்டு அசட்டை செய்யும் போது அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாதபடிக்கு. அப்ப பாவங்கள் மன்னிக்கப்படவே போவதில்லை. அந்த பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலை அடைய போவதில்லை என்பதுதான் அர்த்தம். இன்னைக்கு அநேகர் அப்படியாக தான் இருக்கிறார்கள். அல்லேலூயா. இதை உணர வேண்டும் என்று தெரிவி. அங்கு ஏசாயா தீர்க்கதரிசி இன்னுமாய் அவர்கள் பாவத்திலே ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். அடுத்து பாருங்க, இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து நமக்காக உயிர்த்து அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு பாவங்களை பாவங்களுக்கு பலியாக அவர் நமக்கு பரிகா பரிகாரமாக பலியானாலும், ஆனாலும் அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காவிட்டால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காவிட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா?
அவருடைய அற்புதங்களை அடையாளங்களை இல்லை. இயேசு கிறிஸ்துவே பரலோகத்திற்கு செல்லுகிற வழி, இயேசு கிறிஸ்துவே சத்தியம், இயேசு கிறிஸ்துவே ஜீவன் என்பதை விசுவாசிக்காதவர்களிடத்திலே பாவங்கள் நிலைத்து நிற்கும். அவர்கள் பாவங்களிலிருந்து விடுதலை அடைய போவதே இல்லை. இப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வாழ்க்கையிலே பாவங்களிலே அவர்கள் சாவார்கள். வேத வசனத்தை எடுத்துக்கொள்வோம். யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சில வேளையில கேட்க வேண்டியது, ஒரு சில வேளை கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்க வேண்டியது, ஒரு சில வேளையில மற்ற தெய்வங்களை விசுவசிப்பது, ஒரு சில வேளைகளிலே மற்ற மனிதர்களை விசுவசிப்பது, ஒரு சில வேளைகளிலே தங்களுடைய பிள்ளையையோ தங்களுடைய தாயையோ தகப்பனையோ அவங்க என்ன பண்ண வேண்டியது, தெய்வத்துக்கு சமமாய் விசுவசிப்பது, கர்த்தரை விட்டு விடுவது. இப்ப இயேசு கிறிஸ்து பிதாவின் குமாரன், அவர் ஒருவரே இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரே நமக்காக பாடுபட்டார், அவர் ஒருவரே நமக்காக ரத்தம் சிந்தினார், அவர் ஒருவரே நமக்காக மரித்தார், அவர் ஒருவரே உயிரோடு எழுந்தார், மீண்டும் அவர் ஒருவரே வர இருக்கிறார், அவரே நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார் என்பதை ஒரு நொடி கூட அவிசுவாசம் இருக்கக்கூடாது. ஆமென். அவருடைய வார்த்தை அதுதான் சத்தியம். நானே சத்தியம். இந்த சத்தியத்தை விசுவசிக்க வேண்டும். வேதத்தில் இருக்கிற வசனங்களை விசுவசிக்க வேண்டும். அதை விசுவசித்து கை கொண்டு உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதன்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். இப்ப பாருங்க, அடுத்து மூன்றாவது, இன்னுமாய் பாவத்திலே இருக்கிறார்களாம். முதலாவதாக எப்பொழுது பாவத்தில் இருக்கிறோம் சொல்லுங்க பாப்போம். முதல் காரியம் எப்படி, எதனால பாவத்தில் இருக்கிறோம்? வார்த்தையை கேட்டும் உணர்வில்லாமல் அசட்டை செய்து அதை விட்டுவிடும் போது பாவத்திலே இருக்கிறோம். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து பிதாவின் குமாரன், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று விசுவாசிக்காவிட்டால் பாவத்திலே சாவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து அங்கு கூறுகிறார். அவர் இரக்கமுள்ள தேவன் தான், அவர் மனதுருக்கமுடைய தேவன் தான். இன்னைக்கு கூட சங்கீதத்தில் வாசிச்சோம். ஆனாலும் அவர் ஏன் கடிந்து கொள்கிறார்? யா ஒருவரும் அழிந்து போகக்கூடாது, வழிகளை கற்றுக் கொடுக்கிறார். அப்போ அந்த கடிந்து கொள்ளுதல் என்பது அது சாபம் அல்ல, நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் செய்ய வேண்டியதை செய்து முடித்து விட்டார், நீங்கள் நானும் செய்ய வேண்டியதை கற்றுக் கொடுத்து கண்டித்து உணர்த்தி நடத்துகிறார். ஆமென், அல்லேலூயா. இப்போ நீங்களும் நானும் இன்னைக்கு செய்ய வேண்டியது செய்யணும். அதை செய்யாம இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க? நான் பாவி இல்லை, இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தி விட்டார், நான் பாவி அல்ல. அப்ப இங்கே நீ பாவத்திலே சாவீர்கள் ஏன் சொல்லணும்? அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பாருங்க, பொருத்தனை செய்திருப்போம். அநேகர் என்ன பண்ணுவோம், ஆண்டவர் நமக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் செய்திருந்தாலோ இல்லை எந்த ஒரு மனிதனாலும் செய்ய முடியாத ஒரு பயங்கரமான ஒரு காரியங்களிலிருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருப்பாரே, ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே நீர் எனக்கு இப்படிப்பட்ட நன்மைகளை செய்தீர் ஆண்டவரே, இந்த நாளில் நான் உமக்காக இப்படி ஒரு பொருத்தனை செய்கிறேன், ஆமென் அப்படின்னு சொல்லி பொருத்தனைகள் எல்லாம் செய்வோம். ஆனால் அதை செய்து சொல்லுவோம், பொருத்தனை செய்து ஜெபிப்போம், ஆனால் அதை செய்ய மாட்டோம். அப்படி செய்யலைன்னு சொன்னா பாவத்திலேயே இருக்கிறோமாம். நான் சொல்லலைங்க, வேதம் சொல்லுது. இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க, அப்படி பொருத்தனைகள் எல்லாம் செய்திருந்தால், ஒருவேளை நீங்க அப்படி ஏதாவது கர்த்தருக்கு பொருத்தனைகள் செய்திருப்பீர்களே ஆனால் இன்னைக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு கூட அதை நிறைவேற்ற முயற்சி எடுங்கள். இல்லை என்றால் பாவத்திலே இருக்கிறோம் என்று சொல்லி தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆமென். மூன்றாவதாக உபாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே, உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும். இப்ப இந்த பாவத்துக்கெல்லாம் நீங்களும் நானும் தான் என்ன பண்ண வேணும்? அதை நிறைவேற்றி தப்பிக்க வேண்டும். புரிஞ்சா? அல்லேலூயா. அப்ப இதற்கெல்லாம் நம்ம தான் கடமையை தீர்க்க வேண்டும். இன்னைக்கு அறியாமல் அநேகர் என்ன பண்றாங்கன்னா, மொட்டை அடிச்சுக்கிறேன், மீசையை எடுத்துக்கிறேன், காது குத்திக்கிறேன், கண்ணை பண்ணிக்கிறேன், மற்ற புற ஜாதியினர் அப்படியெல்லாம் என்னென்னமெல்லாம் செய்கிறாங்க. கர்த்தர் அப்படியெல்லாம் ஒன்றும் கேட்கல. அவர் நீ இதை செய்ய அதை செய்யலாம் ஒன்றுமே கேட்கவே இல்லை. ஆனால் நம்ம நம்ம என்ன பண்ணிடுறோம், தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியாக ஏதாவது ஒரு பொருத்தனை நாமே தான் ஏறெடுக்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, நீ செய்திருந்தால் அதை செய்ய தாமதம் செய்யாதே. நீ செய்யின்னு சொல்லல, ஆழமா புரிந்து கொள்ளணும். புரியுதா? நீ ஒருவேளை செய்திருந்தால் அதை கர்த்தர் உன் கையிலே கேட்பார், அது உனக்கு பாவமாகும் நீ செய்யாவிட்டால். ஆனால் அவர் உன்னிடத்துல பலியையும் எதிர்பார்க்கவில்லை, காணிக்கையும் எதிர்பார்க்கல. ஆமென். ஆனால் பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செய்ய தாமதம் செய்யாதே. மிகுந்த எச்சரிக்கை. அறியாமல் செய்யும்போது அவர் காணாதவராயிருக்கிறார். அறிந்து உணர்வோடு கூட நம்ம தேவனுக்கு அறிக்கை செய்து, ஆமென், இன்னைக்கு அநேகர் எத்தனையோ பொருத்தனைகள் செய்ததெல்லாம் உண்டு இந்த சபையிலையும். நான் அதை செய்வேன் ஆண்டவரே, இதை செய்கிற ஆண்டவரே. இன்னைக்கு அநேக சபைகளில் அநேகர் சொல்வது உண்டு, செய்வது உண்டு. ஆனால் எத்தனை பேர் அந்த சொன்ன வார்த்தையை தேவனுக்கு முன்பாக அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றினார்களோ தெரியல. அப்பொழுது அப்படி என்றால் அவர்கள் நிறைவேற்றாத பட்சத்தில் அந்த பாவம் அவர்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆமென். அதற்கு விடுதலைன்னு அவர் போடவே இல்லை. அடுத்ததாக பாருங்க பாருங்க எவ்வளவு பாவங்களை நாம் எல்லாம் செய்து கொண்டு துணிகரமாக இயேசுவின் இரத்தத்தினால் நான் கழுவப்பட்டேன், நான் நீதிமானாக்கப்பட்டேன், நான் இனி பாவி அல்லன்னு சொல்றோம். பிறரை அவமதிக்கும் போது நீ அவலட்சணமா அவமதிச்சு யாரையாவது நீ பேசினா அது பாவமா. அவமதிக்காதே, அசட்டை செய்யாதே, எந்த ஒரு மனிதனையும் மனுஷியையும் அசட்டை செய்யாதே. இன்னைக்கு என்னங்க நடக்குது உலகத்துல? அவன் மேல் ஜாதி, அவன் கீழ் ஜாதி, அவன் உயர்ந்தவன், இவன் தாழ்த்தப்பட்டவன். இன்னைக்கு சபைகளிலே அந்த பாவங்கள் நடைபெறுகிறது. எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டது உண்டு. ஆமென். வேத வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஒன்னாம் வசனம். பிறனை அவமதிக்கிறவன் என்ன செய்யறானா? பாவம் செய்யறானா. அவனா அது லூசு, அது வேஸ்ட்டு, அது ஏன் தான் பிறந்துச்சோ. இதெல்லாம் என்ன, அவனை மெச்சுறோமா, கொஞ்சுறோமா, அவனை பெருமைப்படுத்துகிறோமா? அது வந்துச்சா பாரு, அது வருது பாரு, அது கேவலமா. ஆண்டவர் நம்மோடு இடைப்படுவாராக, ஆண்டவர் உங்களோடு பேசுவாராக. இதெல்லாம் நம்ம அறியாமல செய்திருக்கிறோம் செய்திருக்கிறோம். மற்றவர்களை கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி, மற்றவர்களுக்கு முன்பாக அவர்களை பொல்லாத வார்த்தையினால் பேசி அவமதித்திருக்கிறோம். நீ பெரிய யோக்கியமா? நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? நீ எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாதா? உன் அண்டவாளத்தெல்லாம் எடுத்து விடுவேன். பிறரை அவமதிக்கிறவன் எவ்வளவு பாவம் பாருங்க. இந்த பாவத்தெல்லாம் இனி இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால கழுவப்பட முடியாது. இனி நீ செய்யாதே. இப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறவர்களை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் செய்யாதே. ஆமென். இந்த பாவம் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்போது இவர்கள் எப்படி இந்த சபை, என் ஜனங்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள்? பாவத்தோடு ஒருவனும் தேவனை தரிசிக்கவே முடியாது. ஓ, இன்னைக்கு பாருங்களேன், ஏன் அபிஷேகம் இல்லை, ஏன் தேவனுடைய வல்லமை இல்லை, ஏன் தேவனுடைய மகிமையை காண முடியலன்னு சொன்னா பாவத்தோடே இன்னும் இருக்கிறார்கள். அறியாமையில இன்னுமாய் துணிகரமாக ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல், ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை செய்து உணர்வில்லாமல் இருக்கும்போது பாவத்திலே இருக்கிறார்கள்.